அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த கத்திரி வெயில் மே மாத 4ஆம் தேதி துவங்கி மே 28ஆம் தேதி வரை நீடிக்க இருக்கும் இந்த அக்னி நட்சத்திரம் அப்போது கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய 10 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த கத்திரி வெயில் அப்படின்னு பார்த்தோன்னா மே 5ஆம் தேதி துவங்குது. இந்த அக்னி நட்சத்திரத்தை எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு நிறைய பேரோட அச்சமாகவே இருக்குது. அந்த அக்னி நட்சத்திர நாளில் கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். இந்த அக்னி நட்சத்திர வெயிலின் உக்கிரத்தால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கணும் அப்படின்னா சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்ம ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். வெயிலில் வியர்வை அதிகமாக வெளியேறும் அப்படிங்கிறதுனால உடலில் நீர்ச்சத்து குறையும் அப்படிங்கிறது முதலாவது ஒரு விஷயம். அதனால் அதை ஈடுகட்டும் அளவுக்கு அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இல்லைன்னா டீஹைட்ரேஷன், சன் ஸ்ட்ரோக் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் டீ, காஃபி இந்த மாதிரி விஷயங்கள் குடிப்பதை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஐஸ் வாட்டர், செயற்கை குளிப்பானங்கள் இந்த மாதிரி விஷயங்களை குளிப்பதை காட்டிலும் ஃப்ரெஷ் ஜூஸ், மண் பானையில் ஊற்ற தண்ணீரை குடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நீர்மோர் குடிப்பது, இளநீர் குடிப்பது, பானகம் குடிப்பது, சர்பத், பதநீர் இந்த மாதிரி பழச்சாறுகளை அவ்வப்போது நம்ம குடிப்பது மிக மிக ஒரு சிறப்பான விஷயம்.